ச்சே, என்னடா நம்ம இந்த ரைடில் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா மட்டும் அவங்க எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க பாரு. ஏ அங்கே பாரு, மம்மி போகிறாங்க. மம்மி
கண்ணாடி போடு. செம்மையா இருந்ததுல. கால்ல ஏதோ குத்துச்சுடி.
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாருங்க, இந்த ஒயர் தான்.
ஏய் ஆடியா, அகில், ஏ என்ஜாய் பண்றீங்களா? இங்க பாரு மம்மி, பாரு மம்மி பாரு. ஹாய்.
பாய்.
வந்துட்டோம். பாய்.
பாய்.
வெறுப்பேத்துறாளே. பாய்.
பாய்.
பாய்மா.
ஏ அகில், வைஷு ஆண்டி இந்த ரைடுக்கு போயிருக்காங்க. நம்ம அம்மாவையும் அங்கே கூட்டிகிட்டு போயிடலாம், அவங்கள சேர்த்து வச்சிடலான்னு சொல்கிறேன்.
டேய் எவ்வளவு சொல்றேன், அழாதடா. பின்னாடி வேற அவன் வரான், என்ன அசிங்கப்படுத்தாதடா, அழுது. மம்மி இருக்கேன்ல, என்னை விட எந்த பெரிய பேய் உன்னை பாத்திர போது. வா. இங்க பார், அங்க பாரு.
அது யாரு?
அங்க பார், அந்த இந்த கோஸ்ட் ஹவுஸோட ஓனர். ஏய் அங்க பாருடா, இதுக்காடா பயந்த? ஒருத்தன் பார் ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கான், அவனை புடிச்சு போட்டாங்க, அவ்வளவுதான்டா. பயப்படாதடா, எல்லா மனுஷங்க தான்.
அம்மா, நான் கண்டுபிடிக்கணுமா?
ஏய்.
அங்க பாரு, அங்க பார்.